கேட்டுறோம் கேளு. இந்த பஸ்ஸு வந்து ஐந்தருவி தான் போக போகுது. ஆமாம், ஐந்தருவிக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணுறேங்க. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி. பனம்பழம் பாருங்கள், பனம்பழமா அருவியை பாருங்கள், மேலேருந்து எப்படி தண்ணி கொட்டுது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. மேலே கிளைமேட்டை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. மக்களே, இதுதான் பழைய குற்றாலம். இந்த பழைய குற்றாலத்துக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது இன்றைக்கு இந்த இதில் இந்த அருவியில் மக்கள் குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு காரணம் காமராஜர் தான். அந்த நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம் மாதிரி இருக்கு, செம்ம பிரம்மாண்டமாக இருக்கு. காசியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோயிலோட கோபுரம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, சிப்ஸு, நேந்திரம் சிப்ஸ் பண்றாங்க. பாருங்க, நைட்ல குற்றாலத்துல தண்ணி எப்படி கொட்டுதுன்னு. இன்னைக்கு நைட்ல குற்றாலம் அருவி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. கேட்டுறோம் கேளு. இந்த பஸ் வந்து ஐந்தருவி தான் போக போகுது. கேளு. முதல்ல நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக ஒரு டவுன் பஸ்ஸில் குற்றாலம் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐந்தருவிக்கு பஸ்ஸில் போய் காட்ட போகிறோம் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், மக்கள்லாம் ஏறிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்து ஏறிட்டு இருக்காங்க பாருங்கள். அங்கே பாருங்கள், சார சாரையாக வந்து ஏறுறாங்க ஐந்தருவிக்கு. மக்கள் எல்லாமே ஐந்தருவிக்கு போகிறவங்க தான். ஐந்தருவிக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் எவ்வளோ பேர் ஏறுறாங்க. எவ்வளோண்ணே டிக்கெட் காஸ்ட்டு பஸ் ஐந்தருவிக்கு? பத்து ரூபா. ஐந்தருவிக்கு போகிறதுக்கு பஸ்ஸில் பத்து ரூபாங்க. குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐந்தருவி போகிறதுக்கு பஸ்ஸில் பத்து ரூபா சார்ஜு. அதான் மக்கள் ஏறிட்டு இருக்காங்க. வாங்க போவோம், நாம் அவங்க கூட ட்ராவல் பண்ணுவோம். பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். ஆமாம், ஐந்தருவிக்கு பஸ்ஸில் பயணம் பண்ணுறேங்க. ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி. இந்த பஸ்ஸில் வந்து முந்தைய காலத்துலலாம் நாங்கள் பஸ்ஸில் தாங்க வருவோம். திருச்சிலேருந்து தென்காசி வந்து தென்காசிலேருந்து டவுன் பஸ் பிடிச்சி இங்கே வருவோம். ஒவ்வொரு அருவிக்கும் பஸ்ஸில் தான் போவோம். கார்லாம் வாங்கிறதுக்கு முன்னாடி.
அந்த அனுபவத்தை அப்படியே ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலு. இதை பாருங்கள், மேலே ஏறிட்டு இருக்கோம். இதுதான் வந்து குற்றாலம் மெயின் ஃபால்ஸுக்கு போகிற பாருங்க. வந்து கடை வீதியெல்லாம் இருக்குது. இது ஃபுல்லாக நம்ம திரும்பி சாயங்காலம் வருவோம் இங்கே மெயின் ஃபால்ஸ் கடை வீதிக்கு. எவ்வளோ பெரிய கடை வீதி இருக்குது பாருங்கள். மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. திருக்குற்றாலநாத சுவாமி திருக்கோயில் குற்றாலம்னு ஆர்ச்சி போட்டிருக்காங்க பாருங்கள். இதுதான் மெயின் ஃபால்ஸு. பஸ்ஸில் போயிட்டுருக்கோங்க. இங்கே போகிற வழியில் ஒரு படகு குழாம் இருக்குது. இங்கே படகு சவாரெல்லாம் பண்ணலாமா? இதை பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு படகு குழாம் இருக்குது. இங்கே போட்டிங்லாம் இருக்குங்க குற்றாலத்தில். குற்றாலத்தில் போட்டிங்லாம் இருக்குது. ஸோ இதே என்ஜாய் பண்ணுங்கள் மக்கள். பாருங்க, போட்டிங்லாம் போயிட்டுருக்காங்க. என்ன பழம் அது அப்படின்னா? அப்படியே சாப்பிடலாமா? பழம் பழமா? பனம் பழமா? ஓஹோ, இதுதான் பனம் பழம் பாருங்க. பனம் பழமா ஸ்வீட்டாக இருக்குமா அது? ஓ, பனம் பழம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நொங்கு எடுக்காமல் விட்டுட்டா அது பனம் பழம் ஆயிருமா? ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருக்குது. இந்த ஐந்தருவி போகிற வழி ஃபுல்லாகவே தோப்பு இருக்குங்க. சூப்பராக ஏகப்பட்ட தோப்பு இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. பார்க்கிங்ல இருந்து எவ்வளோ மக்கள் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள் ஐந்தருவிக்கு. பார்க்கிங்லேருந்து இவ்வளோ தூரம் நடக்கணும் மக்களே. பெட்டர் நீங்கள் வந்து மெயின் ஃபால்ஸ்லேருந்து பஸ்ஸில் வர்றது தான். பஸ்ஸுனா அருவி வரைக்கும் போவோம். காரில் வந்தீங்கன்னா உங்களை பார்க்கிங்லேயே பிளாக் பண்ணிடுவாங்க. ஒரு ஆட்டோவில் எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க பாருங்க. வந்தால் இவ்வளோ பேரையும் பார்த்தோம் மக்களோட. கார் அங்கே போட்டு வந்து நல்லதாக போச்சு. அட அப்பா, எவ்வளோ காரு பாருங்க, எவ்வளோ கார் நிற்கிதுங்க. ஆட்டோ காருன்னு எவ்வளோ இருக்கு பாருங்க. ஐந்தருவியில் எவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. வாங்க, ஐந்தருவி வந்துட்டோம். இதுதான் பஸ் ஃபால்ட்டு. மேலே அருவி இருக்கு. வாங்க உள்ளே போய் அருவியில் எப்படி தண்ணி கொட்டுதுன்னு பார்ப்போம்.
மக்களே, இதுதான் ஐந்தருவிக்கு போகிற பாதை. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். வெளியில் பாருங்கள் எவ்வளோ கடைங்க வழி ஃபுல்லாக. இங்கே தான் கார் பார்க்கிங்கு, ஃபுல்லாக கார் நிறுத்தியிருக்காங்க. இதுதான் ஃபால்ஸுக்கு போகிற பாதை. வாங்க அப்படியே ஃபால்ஸுக்கு போவோம். இங்கேயும் சிப்ஸு கடை, பஜ்ஜி கடைலாம் இருக்குங்க. இந்த மக்கள் வந்து குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வேணுங்கிறத சுட சுட இங்கே சாப்பிட்லாம். வாங்க ஐந்தருவி போய் பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இல்லை ஐந்தருவிக்கு போகிற பாதை இதுதான். வாங்க போய் பார்ப்போம். இங்கேயும் தண்ணி நல்லா ஊற்றுது. வாங்க போய் பார்ப்போம். அதான் குளிக்க போயிட்டுருக்காங்க மக்கள்லாம். பாறைகள்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஐந்தருவி பார்க்க. ஃபோனில் வியூ வீடியோ ஷூட் பண்ணு. என் ஃபோனில் லைவ் வீடியோ ஷூட் பண்ண, லைவ் அனுப்பிச்சுக்கலாம். ம் ஐந்தருவி வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதான் மக்களே ஐந்தருவி. அஞ்சு அருவி இருக்கு பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு அருவி இருக்குது. தண்ணி எப்படி கொட்டுது பாருங்க. மக்கள் கூட்டம் பாருங்க, எவ்வளோ பேர் எப்படி குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. எவ்வளோ பேர் மக்கள்லாம்.
பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக ஆனால் அந்த வகையில் வந்து
என்ன அழகாக இருக்குது பாருங்க. கியூ பாருங்க, பெண்களுக்கு தனியாக ஒரு கியூ இருக்குது, ஆண்களுக்கு தனியாக ஒரு கியூ இருக்குது. கீழே தண்ணி வடியுது பாருங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. மக்கள் கூட்டமும் நல்லா இருக்கு, நிறைய இருக்கு. அருவியை பாருங்க மேலேருந்து. இதுதான் ஐந்தருவி. இது வந்து இன்னைக்கு எடுக்கிறது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஐந்தருவியில் எப்படி தண்ணி கொட்டுது பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. மேலே கிளைமேட்டை கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. நல்லா ஜில்லு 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 ஜில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. இந்த அருவிக்கு பக்கத்தில் நிற்கிறதே ஒரு பெரிய சுகமாங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க இங்கே பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல நிற்கவே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்று வருது.
எப்படி பாருங்க, மேலேருந்து மேலே ஒரே மலை மரங்களாக நிறைய அடர்த்தியாக இருக்குது. அது நடுவில் இந்த அருவி ஓடி வருது. அழகா சூப்பராக பார்க்கறதுக்கே செம்ம அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. அருவியில் குளிக்கிறதே ஒரு சுகம்தாங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த இடம். எவ்வளோ பேர் குளிக்கிறாங்க பாருங்க மக்களே. இப்போ நாம் வந்து ஐந்தருவியில் இருக்கோம்.
இந்த இது ஆப் வச்சு கீப் வச்சு போட்டு.
ஐந்தருவியோட கரண்ட் சுச்சுவேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஐந்தருவியில் தான் இருக்கோம். மக்கள்லாம் எப்படி குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அருவியில் போய் நின்று குளிக்கிறதே அவ்வளோ அற்புதமான ஒரு சுகம்தாங்க. சூப்பராக இருக்குங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நல்லா வெகு தொலைவிலேருந்து வராங்க இந்த குற்றால அருவியில் குளிக்கிறதுக்கு. இந்த அருவியோட ஸ்பெஷல் என்னன்னாங்க, உங்களுக்கு என்ன உடம்பு சரியில்லாமல் போனால், தலைவலி, காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இந்த அருவியில் போய் நின்னா எல்லாமே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். இந்த தண்ணி வந்து மூலிகை தண்ணி, அதனால் இதில் போய் குளித்தாலே தீராத நோயும் தீங்கும் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம். அதனால் குற்றால சீசன் சூப்பராக இருக்குது. எல்லாரும் ஊர்லேருந்து கிளம்பி வந்துருங்க குற்றாலத்துக்கு. ரொம்ப அழகாக இருக்குது குற்றாலம் பார்க்கறதுக்கு, குளிக்கிறதுக்கும் சுகமே சுகம் இந்த ஜில் தண்ணியில் குளிக்கிறது.
நாம் ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டு இறங்கலான் இருக்கோம். பழைய குற்றாலத்தில் போய் நம்மளோட ஃபேவரட் அருவி பழைய குற்றாலம் தான். வாங்க இங்கே முடிச்சுட்டு அடுத்து பழைய குற்றாலம் போவோம். இப்போதைக்கு பாருங்கள் ஐந்தருவியை என்ன சூப்பராக இருக்குன்னு. வாங்க அருவி பக்கத்தில் போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐந்தருவியில் அங்கே பாருங்கள் சல்லடை போட்டு சலிச்சிட்டு இருக்காங்க. காசு செயின் எல்லாம் கிடைக்கும். யார் செயினாக அறந்து விழுந்துருச்சுன்னா சிக்கல். அதனால் அருவியில் குளிக்க வரப்போ தயவு செய்து செயின் எல்லாம் அவுத்து வச்சுட்டு வந்துடுங்க. செயின் மோதிரம்லாம், ஏன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா மோதிரம்லாம் கலந்து விழுந்துடும். அதனால் அருவியில் குளிக்க வரப்போ மறந்துடாமல் உங்கள் செயின் வேல்யூபிள்ஸ் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு வந்துடுங்க. அதுதான் முக்கியமான பார்ட். அருவி பக்கத்தில் போய் எடுப்போம். மக்கள்லாம் எப்படி குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்குது ஐந்தருவி. எப்படி என்ஜாய் பண்ணி மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க. அங்கே பாருங்க, சும்மா கல்லில் பாறையில் படுத்துக்கிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. மக்கள் என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கு இந்த இடத்த பார்க்கவே. தண்ணி வடிஞ்சு போகிறது எவ்வளோ அழகாக போகுது பாருங்க. இங்கே தண்ணி வடிகிறது எவ்வளோ அழகாக வடியுது பாருங்க. மக்கள் அருவியில் எப்படி குளிக்கிறாங்க பாருங்க. பியூட்டிஃபுல்லாக. அருவி பக்கத்தில் வந்துட்டோம். அருவி பக்கத்தில் இருந்து தான் எடுக்கிறோம் இந்த வீடியோவை. சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணுறாங்க மக்கள். வாங்க அப்படியே போவோம்.
மக்களே, இதுதான் பழைய குற்றாலம். இந்த பழைய குற்றாலத்துக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் காமராஜர் இங்கே வந்து பார்த்தப்ப இந்த குற்றாலம் மேலே இருக்குது பாருங்கள், மேலேருந்து டைரெக்டாக கீழே விழுந்துட்டு இருந்தது. அதனால் மக்கள் இதில் வந்து குளிக்க முடியல. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் காமராஜர் ஆஃப் சீசனில் தண்ணி வராதப்ப இந்த பாறைகளை உடைத்து இதை நாலு அடுக்காக பண்ண சொன்னார். அதுக்கப்புறம் இதை வந்து நாலு அடுக்காக கவர்மெண்ட் பண்ணி இதை வந்து மக்கள் குளிக்கிறதுக்கு ஏதுவாக பண்ணாங்க. ஸோ இன்றைக்கு இந்த இதில் இந்த அருவியில் மக்கள் குளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்கு காரணம் காமராஜர் தான். அந்த கிரெடிட் காமராஜருக்கு தான் போய் சேரும். அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க இந்த அருவியை. இங்கே பாருங்கள், குளிக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம சூப்பராக இருக்குது இந்த அருவி. இதுதான் பழைய குற்றாலம். இந்த இடமே பாருங்கள், பாறைகள் நிறைந்து எப்படி இருக்குன்ட்டு இந்த ஸ்பாட்டு செம்ம சூப்பராக இருக்கும் இந்த இடம். எனக்கு பர்சனலாக பிடிச்ச ஃபால்ஸ் இது. எப்போ குற்றாலம் வந்தாலும் பழைய குற்றாலத்தில் வந்து நான் குளிப்பேன். இது அவ்வளோ அழகாக இருக்கும் நின்று குளிக்கிறதுக்கு. இந்த இடம் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா எவ்வளோ அழகாக இங்கே நீந்தி குளிக்கிறாங்க பாருங்க, சூப்பராக. சின்ன பசங்கெல்லாம் சூப்பராக நீந்தி குளிச்சுட்டு இருக்காங்க. செம்ம சூப்பராக குளிச்சுட்டு இருக்காங்க. பெரிய சின்ன பசங்கெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக நீந்தி குளிக்கிறாங்க. மக்களே வாங்க, உள்ளே போய் அருவியில் உங்களுக்கு அந்த லைவ் ஃபீல் கொடுக்குறேன். அருவியில் போய் குளிச்சுட்டு வருவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வாங்க உள்ளே போவோம். லைவ் ஃபீலு சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு லைவ் ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னு தான். வாங்க, எப்படி இருக்கு? அப்படியே நீங்களே குளிக்கிற மாதிரி இருக்கா? ஆ, யூடியூப் Reality Journey. வாங்க சார், நீங்களும் வருவீங்க. எந்த ஊரில்? ஆ, Chennai. Reality journey YouTube channel.
Madurai, Courtallam, Pazhaiya Courtallam. Happy enjoy.
Enjoy enjoy.
நீங்க எங்க இருந்து வரீங்க? Trichy. Trichy, welcome Trichy. Happy Courtallam, Pazhaiya Courtallam enjoy.
நீங்களும் குளிச்சிருப்பீங்க, உங்களுக்கு லைவாக எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு அந்த லைவ் ஃபீல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேமரா உள்ளே எடுத்துகிட்டு போனேன். குற்றாலத்தில் குளிச்சா எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு. குளிச்சோம் உள்ளே போயிட்டு சூப்பரா. நீ அதில் எடுத்துக்கோ. வீடியோ சூப்பராக இருக்கு. உள்ளே போய் குளிக்கிறதுக்கு செம்ம சில்லுன்னு இருக்கு தண்ணி. வாங்க உள்ளே போயிட்டு வருவோம். உங்களுக்கும் அப்படியே ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் காட்டுறேன். ரொம்ப க்ரௌடாக இருக்குது, பார்ப்போம். முடிஞ்ச அளவு கேமரா உள்ளே எடுத்துகிட்டு போகிறேன். வாங்க முன்னாடி போவோம். உங்களுக்கும் அருவியோட ஃபீல் கொடுக்குறேன். Reality Journey நீங்க வருவீங்க, எல்லாரும் வருவார். உன் பேரு? அரவிந்த். எந்த ஊரு? திருச்சியா? நானும் திருச்சி தான். திருச்சி மேல புதூர். மேயர் அரவிந்த் திருச்சியில இருந்து நம்ம சேனல்ல வருவாரு, பாருங்க. Reality journey, reality journey. ஆ மக்களே, நீங்களும் குளிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரியல் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு கேமராவோட எடுத்துட்டு போனேன். சூப்பராக இருக்கு. கேமராலாம் நனைஞ்சிருச்சு, இருங்க தொடச்சிட்டு திரும்பி வரேன். மக்களே, பழைய குற்றாலத்தில் குளிச்சுட்டு அப்படியே கார் பார்க்கிங்க்கு பஸ்ஸில் போகிறோம். பஸ்ஸுக்கு வந்து பத்து ரூபா தான் சார்ஜஸ்ஸு. பாருங்கள் எவ்வளோ மக்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்காங்கன்னு. ஃபுல்லாக நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் அமைச்சிருக்காங்க. இதில் லேடிஸுக்கு ஃப்ரீயாக அதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போய் போவோம். போய் கா காருக்கு போயிட்டு உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறோம். லொக்கேஷனை பாருங்க, என்ன சூப்பராக இருக்கு குற்றாலத்தில். செம்ம அழகாக இருக்கு பாருங்க. மேலே பாருங்க, அப்படியே மிஸ்ட்டு என்ன.
பழைய குற்றாலம் போகிற வழியில ஒரு சீன் இருக்கு. பாருங்க, கிளவுட்ஸ் பாருங்க, அப்படியே மலை முட்டிட்டு அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த இடம் செம்ம சூப்பராக இருக்கு. குற்றாலத்தில் சீசன் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு. இந்த கிளவுட்ஸ் எல்லாம் பாருங்க, அப்படியே மலையை முட்டிட்டு இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. காத்து சும்மா அலசுது பாருங்க. இதுதான் குற்றாலம். பியூட்டிஃபுல்லாக இருக்கு. மக்களே, நாம இப்ப தென்காசியில இருக்க காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கிட்ட தான் இருக்கிறோம். நம்ம திருச்சி ஸ்ரீரங்கம் கோபுரம் மாதிரி இருக்கு. பழங்காலத்து கோயில். மண்டபம் பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு.
ஆ சரிம்மா.
இங்க உள்ள கடை வீதி, அதில் உள்ள ஃப்ரூட்ஸ் பாருங்க. பாரு, சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட்டு ஜாமான்லாம் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. வெரைட்டி வெரைட்டியாக இருக்குங்க. இங்கே பாருங்க, எல்லா ஸ்பைசஸ் குட்டி குட்டி பேக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க அழகா. சிப்ஸ் போடுறாங்க பாருங்க, சுட சுட சிப்ஸ் போட்டுட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த அல்வா பார்க்கறதுக்கு. பாருங்க, நைட்டில் குற்றாலத்தில் தண்ணி எப்படி கொட்டுதுன்னு. இன்னைக்கு காலையில் நம்ம பார்த்ததை விட இப்போ நைட்டில் அதிகமாக கொட்டுது. இவ்வளோ மக்கள் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க நைட்டில்.